விழித்திருங்கள்னு சொன்னாரா? அப்பதானே தப்பிக்க முடியும்னு சொன்னாரு. இந்த எறும்புல எனக்கிட்ட எவ்வளவு இருக்கு? இந்த எறும்பை போல் என்கிட்ட எவ்வளவு இருக்கு? நான் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, தேவனிடத்தில் உடன்படிக்கை செய்த முதல் இன்னி வரைக்கும் நான் எவ்வளவு வசனங்களை எனக்குள் காத்து கொண்டு நிற்கிறேன், நான் மற்றவர்களுக்கு எவ்வளவு சத்தியத்தை சொல்லி இருக்கிறேன், இதெல்லாம் இருக்காம். அப்படி இருந்ததுன்னா இந்த எறும்பு, அப்படி இல்லைன்னா நம்மளுக்கே தெரியும். வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் இதுக்கு என்ன சொல்றாருன்னா, சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற குணலட்சணம் இருக்கணுமா. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே.
யார் கொடுத்ததுனால? இயேசு கிறிஸ்து கூட இந்த எறும்பு மாதிரி கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. கிறிஸ்துவோட 12, அவரு சின்ன வயசுல இருந்தே வளர்ந்துனே வராரு. எதை எதை சாப்பிட்டுனே வந்தாரு? தேவனுடைய வசனம். கரெக்டா? அவர் ஞானத்திலையும் தயவிலையும் அதிக அதிகமா வளர தொடங்கினார். அப்ப அவருக்குள்ள எதை சேர்த்து வச்சாரு? சத்திய வசனம் மட்டும் தான் சேர்த்திருக்கு. அவருக்காக அவர் எங்கன்னா நகர்ந்தாரா? இல்ல. ஞானஸ்நானம் எடுத்த பின்பு அவர் தனக்குள் சேர்த்து வச்சிருந்த யாருக்காக செலவு செய்தார்? தனக்குள் சேர்த்து வச்ச சத்தியத்தை யாருக்காக கொடுத்தாரு? மத்தவங்களுக்காக மட்டும் தான் கொடுத்தார். கொடுத்தாரா? அப்படியே அப்போஸ்தலர் எடுங்க. அப்போஸ்தலர்களும் நிறைய கேட்டாங்க. கிறிஸ்து கூட 3 வருஷம் சத்தியத்தை உள்ள வாங்கிட்டாங்க, சேர்த்து வச்சுக்கினாங்க. பரிசுத்தாவி கிடைச்ச பின்பு யாருக்காக வேலை செஞ்சாங்க? மற்றவர்களுக்காக கொடுத்தாங்க, தனக்காக செய்யல. இப்ப அந்த வகையில தானே நம்ம கூட வந்திருக்கிறோம். கிறிஸ்து உங்களுக்கு ஒரு மாதிரி பின் வைத்து போனாருன்ட்டு நம்ம வந்துட்டோம். நம்ம எவ்வளவு நாளா சத்தியத்தை கேட்டுன்னு இருக்கிறோம்? கொஞ்ச நாள், 5 வருஷம், கொஞ்ச நாளா. எவ்வளவு பேருக்கு கொடுத்தோம்? புரியுதா? இப்போ வசனத்தை அப்படி தொடர்ந்து வாசிங்க.
அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
என்ன கொடுன்றாரு? சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்க. அந்த எறும்பும் என்ன பண்ணுதுன்னா மத்த எறும்புகளுக்காக தன் ஜீவனை அர்ப்பணிச்சுச்சான். இதெல்லாம் எறும்புக்குள்ள வச்சிருக்கிறார். அதனால தான் கலாத்தியர்ல பவுல் சொல்லும் போது எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள், விசேஷமா விசுவாச வீட்டாருக்கு என்ன பண்ணுங்க, நன்மை செய்யுங்க. இப்போ இது ஒரு வகையான எறும்பு, புரிஞ்சுச்சா? இன்னொரு வகை கூட இருக்குதுங்க. அந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த எறும்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி விவசாயம் பண்றோமா நம்ம? விவசாயம், ஃபார்மிங், ஏதாவது ஒண்ணு எடுத்து அதை வளர்த்து என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம், சாப்பிடுவோம். விவசாய எறும்புன்னு ஒண்ணு, ஒரு வகை எறும்பு.